அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற தமிழ்நாடு அரசு பாடநூல் கழகம் வெளியிட்டுள்ள சமூக அறிவியல் பத்தாம் வகுப்பு பாடம், பல்வேறு tnpsc போட்டித் தேர்வுகளுக்காக படித்து கொண்டிருக்கக்கூடிய தேர்வர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பதிவு. நாம் குறிப்பாக ஒரு இதில் ஒரு பாடத்தலைப்பு பார்க்க போகிறோம். அலகு ஒன்பதில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தை பற்றிய ஒரு சுருக்கமாக பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். காலனி ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழ்நாடு முன்னோடியாக திகழ்ந்தது. பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியிலேயே பாளையக்காரர்கள் தமிழ்நாட்டில் தங்கள் அரசியல் ஆதிக்கத்தை நிறுவ முயன்ற ஆங்கிலேயர்களின் முயற்சிகளை எதிர்த்தனர். பாளையக்காரர்களின் தோல்விக்கு பின்னரும் கூட ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் வேலூர் கோட்டையில் இந்திய வீரர்களும் அதிகாரிகளும் ஓர் எழுச்சியை திட்டமிட்டு நடத்தினர். அப்புரட்சி தென்னிந்தியாவின் பல இராணுவ முகாம்களிலும் எதிரொலித்தது. மேற்கத்திய கல்வி அறிமுகம் மற்றும் இறுதியில் தோன்றிய படித்த இந்திய நடுத்தர வர்க்கத்தின் தோற்றம் ஆகியவை ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டத்தை அரசமைப்பு பாதையில் எடுத்துச் சென்றது. தமிழ்நாட்டில் நடைபெற்ற விடுதலை போராட்டம் தனித்தன்மை வாய்ந்ததாகும். இப்படி பல்வேறு தகவல் நாம் பார்த்து கொண்டே பார் போக முடிகிறது. அடுத்தது தமிழ்நாட்டினுடைய தொடக்க கால தேசிய அதிர்வுகள். சென்னை வாசிகள் சங்கம், மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் என்று சொல்கிறார்கள். தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்ட காலத்தால் முற்பட்ட இவ் அமைப்பான தனிப்பட்ட குழுக்களின் விருப்பங்களை காட்டிலும் பொதுமக்களின் தேவைகளை அனைவருக்கும் தெரிவிப்பதை நோக்கமாக கொண்டு உருவானது இவ்வமைப்பு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் கஜூலு நட் லட்சுமி நரசு ஸ்ரீனிவாசனார் மற்றும் அவர்களைச் சேர்ந்தோர்களாலும் நிறுவப்பெற்றது. இவ்வமைப்பில் வணிகர்களே அதிக எண்ணிக்கையில் அங்கம் வகித்தனர் என்பதை பார்க்க முடிகிறது. அடுத்த பகுதியில் தேசிய பத்திரிகைகளின் தொடக்கங்கள், தி இந்து மற்றும் சுதேசமித்திரன். டி முத்துசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழில் நியமிக்கப்பட்டது சென்னை மாகாணத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒரு இந்திய நீதிபதியாக பணியமர்த்தப்பட்டதை சென்னையைச் சேர்ந்த அனைத்து பத்திரிகைகளும் விமர்சனம் செய்தன. அன்றைக்கு ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி ஆதிக்கம் மிகுந்திருந்த காரணத்தினால் அன்றைக்கு ஆங்கிலேயர்களே இந்தியாவின் மாகாணங்களில் அனைத்திலும் நீதிபதிகளாக மாவட்ட ஆட்சியர்களாக இருந்திருக்கின்றனர். நம்முடைய ஆட்களெல்லாம் பதவிக்கு வர முடியாமல் இருந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் அவர்களுக்கு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை மகாஜன சபை.
தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் துவக்கப்பெற்ற தொடக்ககால அமைப்பு சென்னை மகாஜன சபையாகும். பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் மே பதினாறில் M Veeraraghavachari, P Ananthacharlu, P Rangaiah மற்றும் சிலரால் நிறுவப்பட்ட அமைப்பு அமைப்பின் முதல் தலைவராக பி ரங்கையா பொறுப்பேற்றார். இதனுடைய செயலாளராக அனந்தாச்சார்லு மற்றும் இதன் செயல்பாடுகளில் பங்கேற்றினார். இப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வர முடியுது. அடுத்து மிதவாத கட்டம்னு ஒரு சொல்கிறாங்க. சென்னை மகாசன சபை போன்ற மாகாண அமைப்புகளில் அகில இந்திய அளவிலான அமைப்புகள் நிறுவப்படுவதற்கு வழிகோலியது. அடுத்தது சுதேசி இயக்கம். வங்க பிரிவினை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் நடைஞ்சிருக்குது நடைபெற்றிருக்குது. சுதேசி இயக்கத்திற்கிட்டு சென்ற விடுதலை போராட்டத்தின் போக்கை மாற்றியமைத்தது. இந்தியாவின் பல பகுதிகளில், குறிப்பாக வங்காளம், பஞ்சாப், மகாராஷ்டிரா ஆகிய பகுதிகளில் புகழ்பெற்ற தலைவர்கள் தோன்றினர். கொல்கத்தா காங்கிரஸில் மேற்கொள்ளப்பட்ட திட்டத்தின்படி சுதேசி நிறுவனங்களை ஊக்குவித்தல், அந்திய பண்டங்களை புறக்கணித்தல், தேசிய கல்வியை முன்னெடுத்தல் ஆகியவற்றை அவர்கள் நடைமுறைப்படுத்தினர். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார், we Sankaraiyar, Subramania Bharathi, Surendranath Arya இவங்கெல்லாம் நம்ம புரட்சியாளர்களாக குறிக்க முடிகிறது. V S Srinivasa Sastri, P S Sivasamy, J A Natesan இவங்கெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம். சுதேசியை செயல்படுத்துவதில் மேற்கொள்ளப்பட்ட துணிகரமான நடவடிக்கைகளில் ஒன்று தூத்துக்குடியில் வ உ சிதம்பரனாரால் தொடங்கப்பட்ட சுதேசி நீராவி நிறுவனம். அப்புறம் திருநெல்வேலி எழுச்சி. திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் நூற்பாலை தொழிலாளர்களை அணி திரட்டுவதில் வ உ சி சுப்பிரமணிய சிவாவின் தோளோடு தோள் நின்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ஐரோப்பியருக்கு சொந்தமான கோரல் நூற்பாலையில் நடைபெற்ற வேலை நிறுத்தத்திற்கு தலைமையேற்றார். இந்நிகழ்வு நடைபெற்ற அதே சமயத்தில் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்டார். பிபின் விடுதலை செய்யப்பட்டதை கொண்டாடுவதற்காக பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்வதற்காக வ உ சி வ உ சியும் சிவாவும் கைது செய்யப்பட்டனர். தமிழ்நாட்டில் புரட்சிகர தேசியவாதிகளின் செயல்பாடுகள். புரட்சிகர தேசியவாதிகளுக்கு பாண்டிச்சேரி பாதுகாப்பான புகலிடமாயிற்று. தமிழ்நாட்டைச் சேர்ந்த இப்புரட்சிகர தேசியவாதிகள் பலருக்கும் புரட்சிகர நடவடிக்கைகள் குறித்த அறிமுகம் பயிற்சியும் லண்டனில் இருந்த இந்தியா ஹவுஸ் என்ற இடத்திலும் பரிசிலும் வழங்கப்பட்டது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாதோர் இயக்கமும் காங்கிரசிற்கு சவாலும். தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் என்று அழைக்கப்படுகிறது. பிராமணர் அல்லாதோர் தங்கள் நலன்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு தங்களை ஒரு அரசியல் அமைப்பாக அணிதிரட்டி கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் சென்னை திராவிடர் கழகம் மெட்ராஸ் டிராவிடி டிராவிடியன் அசோசியேஷன் உருவாக்கப்பெற்று அதன் செயலராக சி நடேசனார் செயலூக்கமிக்க வகையில் பங் பங்காற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூன் மாதத்தில் அவர் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிடர் சங்க தங்கும் விடுதியை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதில் P Thyagarayar, doctor T M Nair, C Natesanar ஆகியோர் தலைமையில் சுமார் முப்பது பிராமணர் அல்லாதவர்கள் சென்னை விக்டோரியா பொது அரங்கில் கூடினர் என்பதை பார்க்க முடிகிறது. அடுத்தது அரசின் அடக்குமுறை நடவடிக்கைகள். ரவுலட் சட்டம். ஆங்கில அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் கொடூரமான குழப்புவாத புரட்சி குற்ற சட்டத்தை இயற்றியது. ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச் பதினெட்டில் மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் உரையாற்றினார். சமீப காலங்களில் இளைஞர்களின் புரட்சி என்று கடந்த நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை மெரினா கடற்கரையில் ஜல்லிக்கட்டு காளையிடம் அடக்கும் ஒரு போட்டிக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றதைப் போல அன்றைக்கு சுதந்திரத்திற்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள் என்று பார்க்க முடிகிறது. அடுத்த பகுதியில் கிலாபத் இயக்கம். ஜாலியன் வாலாபாக் படுகொலையை தொடர்ந்து அதற்கு காரணமான ஜெனரல் டயர் அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்டதோடல்லாமல் அவருக்கு பரிசுகளும் வெகுமதியும் வழங்கப்பட்டன. முதல் உலகப் போருக்கு பின்னர் துருக்கியின் கலீபா அவமரியாதை செய்யப்பட்டுடன் பட்டதுடன் அவரது அனைத்து அதிகாரங்களும் பறிக்கப்பட்டன. ஒத்துழையாமை இயக்கம், சுயராஜ்ய கட்சியினர் நீதி கட்சியினரிடையே போட்டி, வரிகொடா இயக்கமும் கள்ளுக்கடை மறியலும். சுப்பராயன் அமைச்சரவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்னை மாகாண தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களில் சுயராஜ்ய கட்சியினர் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்றனர். அப்புறம் சைமன் குழுவை புறக்கண புறக்கணித்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில். சட்டமறுப்பு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பூரண சுயராஜ்யத்தை நோக்கி. வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம். காந்தியடிகள் முன்வைத்த கோரிக்கைகளை வைசேரா ஏற்றுக்கொள்ளாதை தொடர்ந்து அவர் சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்கினார். ராஜாஜி உப்பு சத்தியாகிரகம் ஒன்றினை ஏற்பாடு செய்து தலைமையேற்று வேதாரண்யம் நோக்கி அணிவகுத்துச் சென்றார். தாங்களாக முன்வந்த ஆயிரம் தொண்டர்களில் நூறு தொண்டர்கள் மட்டுமே அணிவகுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணில் திருச்சிராப்பள்ளியில் தொடங்கி ஏப்ரல் இருபத்தி எட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தின் வேதாரண்யத்தை சென்றடைந்தது. உப்பு சத்தியாகிரகம் எப்போது நடைபெற்றது என்று குரூப் ஃபோர் வினாவிலே கேட்கப்பட்டால் இதை நீங்கள் ஞாபகமாக வைத்து கொள்ள வேண்டும். மிகச்சரியான பதிலை அளிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு தான் உப்புச்சேரி சத்தியாகிரகம் பயணம் தொடங்கப்பட்டது. தமிழக மாவட்டங்களில் பரவலான போராட்டங்கள்: இந்தி எதிர்ப்பு போராட்டம், திருப்பூர் குமரனின் வீரமரணம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டை நெருங்கி வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் பெறும் அளவிற்கு நெருங்கிவிட்டாச்சு. நாம் ஏதாவது ஒரு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று சுதந்திரம் அடைவோமா என்று முயற்சிகளையும் பல பயிற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கும் போட்டித் தேர்வாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி இந்த நேரத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.